Hello beautiful ladies, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு காமெண்ட் செக்ஷனில் காமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நம்ம சேனலில் நம்ம வீடியோஸ் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் மட்டும் மறக்காமல் பண்ணி வச்சுக்கோங்க. முன்ன வீடியோவில் பார்த்த மாதிரி ஊருக்கு வரோம் அப்படின்னு சொல்லி ஷாப்பிங் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதனால தான் ஊருக்கு வந்துட்டோங்க. ஊருக்கு எதனால் வந்துட்டோன்னு முன்ன வீடியோவில் கூட சொல்லிட்டேன். ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிறோம். அது வந்து நம்ம ஊரில் இல்லை, பக்கத்து ஊரில். நம்ம ஊரில் இருந்து அந்த ஊருக்கு போகிறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் ஆகும். இங்கேருந்து நம்ம ஊரில் இருந்து அங்கே போகிறதுக்கு ஒரு 17 கிலோமீட்டர்ஸ் வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீடு இது, நம்ம சொந்த ஊரில் நம்ம சொந்த வீடு தான். இந்த சாரீ பார்த்திங்கன்னா இந்த சாரியோட ஏஜ் வந்து ஒரு 14 இயர்ஸ் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு 16 வருஷம் ஆகுதுங்க. இந்த 16 வருஷத்தில் வந்து ரெண்டாவது வருஷம் வாங்கின சாரீ தான் இது. ரொம்ப நாளுக்கு அப்புறமா கட்டினேன், அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போது அவுட்ஃபிட் எப்படி இருக்குதோ இப்போ கூட அப்படியே இருந்தது. ஸோ அதனால் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகினேன். அப்போது சஞ்சனா வந்து ஒரு 1 இயர் பேபி. இப்போ வந்து என் ஹைட்டுக்கு வளர்ந்துட்டான். அதனால தான் ரொம்ப பொறுமையாக இருக்குது, பார்க்கறதுக்கே ஒரு மாதிரியாக இருந்தது. என் பசங்கள் வந்து இவ்வளோ பெருசாயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து உங்களுக்கு டெட்டி பாப்பாவுன்னு நான் காமிக்கிறேன். டெட்டி கூட கிட்டத்தட்ட என் ஹைட்டு வந்துடுச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எப்படி சொல்கிறது, நேத்தி முன்னா நேத்தி பிறந்த மாதிரி இருந்தது. இப்போவே இவ்வளோ ஹைட்டு இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டாங்க. இது பார்க்குறதுக்கே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது வீடியோவில் பார்க்கும்போது. அப்புறம் வந்து டெட்டி என்னம்மா நீ வீடியோவில் வந்து என்னை திட்டுற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா. இல்லைப்பா அம்மா, எனக்கு வந்து நீங்கள் ரெண்டு ஒரே 3 பேரும் ஒரே மாதிரியே இருக்கிறோம். ஸோ அதனால் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, 3 பேர் ஒரே மாதிரியே இருக்கிறீங்க அப்படின்னு, அக்கா தங்கச்சி மாதிரியே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. இந்த சாரீ வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். செகண்ட் ஆனிவர்சரிக்கு எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வாங்கி கொடுத்த சாரீ இது. இப்போது ஊரில் இருந்து கிளம்பியாச்சு. நம்ம ஊரில் இருந்தே சொன்ன மாதிரி நம்ம அங்கே ஃபங்க்ஷன் சின்ன அக்கா கூட அங்கே தான் இருக்கிறாங்க. நாங்கள் 3 பேரும் வந்து சொன்னோம் இல்லையா, நான் தான் லாஸ்ட்டு. எங்களுக்கு அம்மா அப்பா கிடையாது, அண்ணா தம்பி கிடையாது. நாங்கள் 3 பேர், நான் தான் லாஸ்ட்டு. சின்ன அக்கா வந்து இந்த ஊரில் தான் இருக்கிறாங்க. சின்ன அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போது 17 கிலோமீட்டர்ஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, சின்ன அக்கா வீட்டுக்கு வந்து சின்ன அக்காவும் ரெடி ஆனதுக்கப்புறமா 2 பேரும் 3 பேரும் கலந்து போகலாம். அக்காவும் நெல்லூர்லேருந்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து 3 பேரும் சேர்ந்து ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டோம். எங்கள் 3 பேரும் உட்காந்து கதை பேசிகிட்டே இருந்தோம். எங்கள் சித்தி எல்லோரும் வந்து நல்லா பேசிட்டு போயிட்டாங்க. சரின்னு சொல்லி நாங்கள் 3 பேரும் இப்படி ஒரு ஜாலியாக ஒரு மெமரிபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கிளிப்பு வந்து டெட்டி எடுத்தாங்க. இந்த கிளிப் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மெமரிபிள். அப்படியே வந்து ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, நாங்கள் சின்ன வயசுலேருந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டோம். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி நாங்கள் 3 பேரும் ஒரே இடத்துல பார்க்கும்போது எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் அதே மாதிரி ஃபீல் ஆகணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
நெக்ஸ்ட் வந்து ஃபங்க்ஷன் வீட்டில் வந்து இதெல்லாம் நடக்கிறது தானே. பாருங்கள், நல்லா அழகாக இந்த நம்ம கிராமத்தன்னவே இதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அங்கேயே அடுப்பு வச்சு நல்லா வடை சுட்டுறாங்க. காலையிலவே சமையல் எல்லாம் முடிச்சிட்டாங்க. வீட்டிலவே சமைச்சிட்டாங்க. பிரியாணி மட்டும்தான் வெளியே ஆர்டர் கொடுத்தாங்க. ஆனால் பிரியாணி வந்து செம்மையாக இருந்தது. அதான் மட்டன் பிரியாணி செஞ்சாங்க. ஸ்பைஸியாக அது சூப்பராக இருந்தது. அப்படியே ஒரு முட்டை, ஃப்ரை பண்ண முட்டை, அதுக்கப்புறம் வந்து தி சிக்கன் குழம்பு, வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கும் வெஜ்ஜு, இதெல்லாமே சாப்பிட்டுட்டு நாங்கள் உட்காந்து கொஞ்ச நேரம் கதை பேசிட்டு வந்துட்டோம். அப்புறம் வந்து எனக்கு கல்யாணம் பண்ணாங்க எங்கள் பெரியம்மா தான். அவங்க வீட்டுக்கு கொஞ்ச நேரம் போயிட்டு எனக்கு மட்டும்தான் லாஸ்ட்டு நான் தானே. ஸோ அதனால் வந்து எனக்கு மட்டும் எங்கள் பெரியம்மா அவங்க தான் கல்யாணம் பண்ணாங்க. ஸோ அதனால் வந்து பெரியம்மாவும் அதே ஊரில் தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அங்கே போயிட்டு அவங்க ஹெல்த் எப்படி இருக்குது அதெல்லாம் பேசிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் கோவப்பட்டாங்க பெரியம்மா. என்னென்னா நான் போகிறதே கொஞ்சம் கம்மி, வரதே இல்லை அப்படின்னு கோவப்பட்டாங்க. சரி, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா, நான் தான் சென்னையில் இருக்கிறேனே. ஊருக்கு போகிறப்போ எல்லாமே நான் போயிட்டு வருவேன். ஆனால் வந்து ஊருக்கு போகிறதே 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி அப்படி போவோம். ஸோ அதனால் வந்து ஒரு வாட்டி முடியும், ஒரு வாட்டி முடியாது. அது எல்லாருக்கும் இருக்கிற இது தானே. ஸோ அது வந்து ஒரு பாசத்தில் தான் சொன்னாங்க பெரியம்மா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அம்மா இல்லைன்னா கூட இவங்க வந்து கொஞ்சம் பாசமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த குட்டி பசங்க 2 பேருமே, டெட்டி பாப்பாவும் அக்காவோட பையன் இது, இவங்க 2 பேர் சேர்ந்து அது கலாட்டா கிடையாதுங்க, ரொம்ப செல்லம் ஒரு இவங்க 2 பேருக்கும். ஸோ அதனால் வந்து சேட்டை பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஒன்றும் பண்ண முடியாது, வெளியே வந்தால் ஒன்றும் கத்த முடியாது, சொல்ல முடியாது. ஸோ அதனால் வந்து சரி, அது டெட்டியாக தான் வீடியோ எடுத்தாங்க. ஃபுல்லாகவே டெட்டி தான் வீடியோ, கேமரா மேனாவே மாறிட்டா. ஸோ அதனால் வந்து அது இஷ்டத்துக்கு எடுத்தாச்சு. டெட்டி பாப்பா தான் வீடியோ எடுக்கிறது எல்லாமே. சஞ்சு பாப்பா எடுப்பாங்க, ஆனால் வந்து அதுக்கு டைம் இருக்காது. 10th இல்லையா, இப்போ வரது 10th. So அதனால் படிக்கிறதுக்கு டைம் இல்லை. இந்த விலாகு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.